இந்த ஃபேன் எடுத்துட்டு வந்து வைப்போம். எதை பத்தியும் யோசிக்காத, சரியா? அண்ணன் நான் இருக்கேன். உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பு என்னோடது.
நிஜமா நடக்குமாண்ணா?
ஏன் இப்படி பேசுற? நான் இருக்கிறேன், சரியா? உனக்கு அவ்வளவு சீக்கிரம்லாம் நான் எதையும் ஆக விட மாட்டேன், சரியா?
இல்லண்ணா, அங்க போயிட்டு வந்ததுல இருந்து எனக்கு என்னமோ தெரியல, மனசே சரியில்லை.
நீ இப்படி எதுவும் பேசிட்டு இருக்காத. ஒழுங்கா முதல்ல கண்ணை மூடி தூங்கு.
தூக்கம் வரலையே.
கண்ணை மூடி தூங்குனா தானே தூக்கம் வரும். இப்படி முழிச்சிட்டே இருந்தா எப்படி தூக்கம் வரும்? கண்ணை மூடு. எனக்கே இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. தங்கச்சி கிட்ட வெளியே சொல்லவும் முடியல. அங்க நடந்துகிட்டதெல்லாம் பார்த்தா என் தங்கச்சியை ஏத்துப்பாங்களா என்னன்னு கூட தெரியல. அவ நல்லா இருக்கணும்னு தான் ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து பண்ணுனேன். அப்படி இருந்தோம். ரகு, ஒரு அஞ்சு நிமிஷம் இரியா, வந்துடுறேன். இன்னும் ஆபீஸ் முடியலையா? இல்லப்பா, ஒரு ஃபைல் மட்டும் இருக்கு, அதை எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். சரியா? நீ வெயிட் பண்றியா? ஆ சரியா, நீ போயிட்டு வா. மணி ஆகும் போல இருக்கே, என்ன பண்றது? அட மறந்தே போயிட்டேன் பாரு. பழனி கல்யாண விஷயமா பேச போறேன்னு சொன்னா என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல. சரி, ஃபோன் பண்ணி கேட்டு பாப்போம். அடடே, சங்கரண்ணா தான் கூப்பிடுறாங்க. தங்கச்சி தூங்கட்டும், இங்க இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம். ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா. என்னப்பா என்னாச்சு? என்னண்ணா? அதான் தங்கச்சி கல்யாண விஷயமா பேச போனல, என்னாச்சு? பேசியாச்சா? எப்ப தேதி குறிச்சிருக்காங்க? அது அது வந்து அண்ணா, அது என்ன அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு. அண்ணா, நாங்க போயிட்டு கல்யாண விஷயத்த பேசணும். ஆனா அங்க மாமாவும் அத்தையும் மூஞ்சி கொடுத்து கூட பேசல. எங்களை அங்கிருந்து துரத்துறதுலயே குறியா இருந்தாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நான் கூட எனக்கு அது பெருசா தெரிஞ்சுக்கல. ஆனா தங்கச்சி தான் மனசு கொஞ்சம் இதாயிட்டா. பாவம் அழுதுகிட்டே இருக்கானா, என்னால சமாதானமே படுத்த முடியல. என்ன சொல்ற? நீ தான் அங்க சம்பாரிச்சு எல்லாமே கொடுத்த, உன்னைய வீட்டை விட்டு துரத்துறது அவங்களுக்கு என்ன இருக்கு? ஆனா வீட்டை விட்டு துரத்தலனா கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொன்னாங்க. இங்க பாரு பழனி, இதுவே ரொம்ப தப்பா இருக்கு. எனக்கு என்னமோ தோணுது. நான் முதல்ல இருந்தே உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னேன், இப்படி காசை கண்ணு முன்னுத்தனமா குடுக்காத குடுக்காதன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதெல்லாம் நீ கேட்கவே இல்லை. இப்போதைக்கு கல்யாண விஷயம் பேசுறது முக்கியம் கிடையாது. நீ அங்க போய் நீ கொடுத்த காசுக்கான இடத்த என்னென்ன வாங்கியிருக்காங்க, என்னென்ன செலவு பண்ணிருக்காங்க முதல்ல பாரு. அதை பார்த்துட்டு மத்ததை நீ முடிவு பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நீ கல்யாண விஷயத்தை பத்தி பேசாத. இல்லன்னா நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு தங்கச்சி ரொம்ப சந்தோஷமா இருந்தானா. சின்ன வயசுல இருந்து ஆசையை வளர்த்துருக்கா.
எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணா. அவ பக்கத்துல நான் எதையும் சொல்லவும் முடியல. இங்க பாரு பழனி, நான் சொல்றது முதல்ல கேளு. கொடுத்த காசுக்கு உண்டான சொத்து மதிப்பு என்ன ஏதுன்னு பாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு மத்தத பேசிக்கலாம். இப்போதைக்கு நீ எதை பத்தியும் யோசிக்காத, சரியா? நாங்கெல்லாம் இருக்கோம். உனக்கு ஒரு பிரச்சனைனா அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோம். சரிங்கண்ணா. சரி, எதை பத்தியும் யோசிக்காத, தங்கச்சி ஒழுங்கா பாத்துக்கோ, சரியா? வைக்கிறேன்.
என்னப்பா என்னாச்சு?
இல்லப்பா, இன்னைக்கு பழனி தங்கச்சி கூட்டிட்டு போய் கல்யாண விஷயத்துக்கு பேச போயிருக்காங்க. அவங்க வீட்டை விட்டு கிளப்புறதுலே குறியா இருந்திருக்காங்க. அதான் எதுவும் பிரச்சனையா இருக்குமோன்னு எனக்கு தோணுது. அதனால நீ கொடுத்த காசுக்கு உண்டான சொத்து மதிப்புல என்னென்ன வாங்கியிருக்காங்க ஏது பண்ணியிருக்காங்கன்னு கேளுன்னு. அதான் நான் போய் பாக்குறேனா அப்படின்னு சொல்லியிருக்கான்.
என்னையா சொல்ற?
ஆரம்பத்துல இருந்து அவன் காசு அனுப்பும் போதெல்லாம் எனக்கு சந்தேகமாவே இருந்துச்சு. ஆனா அவன் தான் கேட்கவே இல்லை. என் தாய் மாமா தாய் மாமான்னு சொன்னான். அவன் ஏமாத்திருவானோன்னு என் மனசுக்கு தோணுது.
இப்பெல்லாம் எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, எதை பத்தியும் கவலைப்படாத. இவன் கொடுத்த காசுக்கு உண்டான எல்லா ப்ரூஃபும் அவன்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களாம் அப்படி சாதாரணமா ஏமாத்திட முடியாது. கையில கொடுத்தாதான் நான் வாங்கினதே இல்லைன்னு சொல்லிடலாம். இவன் எல்லாமே போன் மூலியமாவும் பேங்க் மூலியமா தானே அனுப்பியிருக்கான். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, பாத்துக்கலாம்.
ம் இருந்தாலும் துணைக்கு யாராவது இருந்தா அவன் சமாளிச்சிருவான். என்ன பண்ண போறான்னு தெரியல.
நம்ம ஆளுங்களும் அங்கதான் இருக்காங்க. ஏதாவது பிரச்சனைனா சும்மா விட்டுருவாங்களா? பாத்துப்போம், ஏதாவது ஒண்ணு பண்ணிடும் அந்த குடும்பம்.
இப்படி போய் மாட்டிக்கிட்டேனேப்பா.
இப்ப பாரு, வருத்தப்படுறதுனால இப்ப எதுவும் மாற போறது இல்ல. அவன் முதல்ல போய் என்ன ஏதுன்னு நிலவரத்தை பார்த்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் மத்ததை பேசிக்கலாம். வா நம்ம போவோம்.
ம் சரியா.
வீடு விக்கிறவங்க வீடு வாங்குறவங்க எல்லாரும் வந்தாச்சு தானே? ஆ எல்லாம் வந்தாச்சுங்க. டாக்குமெண்ட் எல்லாம் சரியா இருக்கணும். ஏதாவது எசக்கு பசக்கா இருந்துச்சு பேரை மாத்தி போட்டு வித்துடலாம் அப்படின்னு நினைச்சு என்கிட்ட அந்த வேலையெல்லாம் ஆகாது. ஐயா இதுதான் என் வீட்டோட டாக்குமெண்ட், இது என் பேர்ல தான் இருக்கு. வீடு பத்திரத்தை கொடுங்க. சின்னசாமி சாந்தியின் மகன் முத்தையா. முத்தையான்றது ஆ நான் தாங்க ஐயா. வீடு வாங்க போறது
துரை, என் பையன் பேர்ல தாங்க வாங்குறோம்.
துரை வந்திருக்காரா? ஆ இருக்கிறேன் சார். சரி ஓகே. பத்திரத்தை படிச்சு பார்த்ததுல எந்த வில்லங்கமும் இல்ல. அமௌண்ட் இருபது லட்சம் ரூபாய் எழுதியிருக்கீங்க. இருபது லட்சம் ரூபாய் வாங்கிட்டீங்களா முத்தையா? ஆ வாங்கியாச்சு ஐயா. இப்ப வாங்கிட்டேன்னு சொல்ல வேண்டியது, பின்னாடி நான் வாங்கலன்னு சொல்லக்கூடாது. கொடுத்ததா கொடுத்ததுன்னு சொல்லணும், இல்லைன்னா மாத்தி மாத்தி பேசக்கூடாது. இப்பயே சொல்லிட்டேன். இல்லைங்கய்யா வாங்கிட்டேங்கய்யா. நீங்க பேசுறது எல்லாமே இங்க ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்குங்க. பின்னாடி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. பின்னாடி இருக்கிறவங்களா யாரு? அவங்களும் எங்க ஊரு தாங்கய்யா, சாட்சி கையெழுத்து போட வந்திருக்காங்க. ஓ சரி சரி. நீங்க எல்லாதாமா சாட்சி. இந்த ஐயா அவங்க கிட்ட இருந்து காசு வாங்கிட்டாங்க. ஓகேங்களா?
ஆ சரிங்கய்யா.
முத்தையா நீங்க வந்து முதல்ல கையெழுத்து போடுங்க. அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரா வரணும். இவர் போட்டதுக்கு அப்புறம் துரை நீங்க வந்து கையெழுத்து போடணும். ஆ சரிங்க சார்.
ஆ அங்கதான் போடுங்க. நீங்க போங்க. துரை நீங்க வாங்க. நீங்க வாங்க போறதுனால உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே இங்க ஜெராக்ஸ் ஒரிஜினல் எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துடணும், சரிங்களா? ஆ வெரிஃபை பண்ண எல்லாமே கொடுத்தாச்சுங்க. அடுத்து சாட்சி கையெழுத்து போடுறவங்களா அப்படியே ஒவ்வொருத்தர வாங்க. ம் போட்டாச்சு, நீங்க போங்க.
எம்மாடி வாமா, வந்து கையெழுத்து போடு.
பத்திரகாளி நீ போ பத்திரகாளி. அப்பனே ஆண்டவா, என் அக்கா வீடு வாங்கி வர நேரம் அவளுக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும். சம்மந்தியம்மா வாங்க, முன்னாடி வாங்க.
நம்ம புள்ள வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்குது, நீங்க கூட இருந்து பார்த்துருக்கணும். ஆனா அந்த கடவுள் கொடுத்து வைக்கல. இருந்தாலும் நீங்களே அந்த வீட்டுல வந்து வாழ போறீங்கன்ற நட்பாசையில தாங்க நான் கையெழுத்து போடுறேன்.
அத்தை வாங்கத்தை, வந்து போடுங்க.
அப்போ முத்தையா நீங்க மனப்பூர்வ சம்மதத்தோட தான் கையெழுத்து போட்டிருக்கீங்க. இப்போ இந்த வீட்டோட பத்திரமும் இந்த வீடும் இனிமே சொந்தமானது துரை தான். வாங்க துரை, வந்து வாங்கிக்கோங்க.
சின்ன பொண்ணு உன் கையால வாங்கிக்க போ.
அத்தை நானா? நீங்க போய் வாங்க அத்தை.
நம்ம வீட்டோட கொலவிளக்கே நீ தான், நீ போய் வாங்கு போ.
இந்தாங்க.
ரொம்ப நன்றிங்க.
சரி அப்ப எல்லாரும் போயிட்டு வாங்க. ஆ சரிங்கய்யா, வரோங்கய்யா. ஆ போயிட்டு வாங்க.
ம் எங்கிட்ட கேமரா வச்சிருக்காங்கன்னு முதல்ல கண்டுபிடிப்போம். ம் போன போடுவோம். எங்க தான் வச்சிருக்கிறது? ம் இங்கேயும் ஒன்றுத்தையும் காணோம். ஏதோ கிரு கிருன்னு சத்தம் கேட்கும்னாங்க, இங்கே ஒரு சத்தத்தையும் காணோம். ஒருவேளை பொய்ய கிய்ய சொன்னாங்களோ? சரி போவான், எங்கிட்டாவது இருக்கும்ல. ம் என்னடா இது, எங்கிட்டையும் காணோம். அந்த பெரிய போட்டாமா இருக்கே, அதுல எது இருக்குமோ? போட்டாவில எல்லாம் யாராவது வைப்பாங்களா என்ன? ம் இந்த மனுஷனை நம்ப முடியாது, வச்சாலும் வைப்பது. அங்கேயும் போய் பார்ப்போம். ம் ம் மறுபடியும் வச்சு பார்ப்போம். ஆ கண்டுபிடிச்சிட்டேல, இங்கிட்டு தான் வச்சிருக்கியா? எப்படி பண்றேன்னு மட்டும் பாரு. இப்போதைக்கு இதை எங்க வச்சு மறைக்க? ம் இந்த பெட்ஷீட்டை எடுத்து போத்தலாம். ஆனா அதுக்குள்ள கிளை வந்துருச்சுன்னா என்ன பண்றது? களைஞ்சு கிடந்தா அதுக்கும் வேற பேசும். ம் ஆ கொடை இருக்குது, அதை வச்சு மறைப்போம். யாருக்கிட்ட? என்கிட்டேவா? இப்ப எதுவும் தெரியாது. இப்ப வீட்டுக்குள்ள பூந்து எல்லா காசு எங்கெங்க இருக்குன்னு கண்டு புட்டிக்கிறேன். அம்மா நவுத்தேம முடியலடா சாமி. அம்மா இதுல என்னத்தை தான் வச்சிருக்காங்க? இந்த கணம் கணக்குது ரொம்ப கனமா இருக்கு. என்ன இருக்குன்னு இப்ப பாப்போம். ஐயோ ஐயோ ஐயோ, எம்புட்டு பணம்! ஐயோ எம்புட்டு பணம்! எம்புட்டு பணத்தையும் வச்சுக்கிட்டு பத்து ரூபா கூட கண்ணில் காட்டாதே.
ஓஹோ, இந்த மனுஷன் புள்ளைக்கு கல்யாணத்துக்கோசரம் காசை கொடுத்துட்டு போயிருக்குது. ஆனா இது நம்ம கிட்ட கொடுக்க கூடாதுன்னு அப்படியே ஒளிச்சே வச்சிருக்கும் போல இருக்கு. இந்த நூறு பவுனு போடலன்னு என் சம்மந்தி என்னை என்ன பேச்சு பேசி என்ன வேலை வாங்கினா. முதல்ல இந்த காசெல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம ரூம்ல வச்சு எம்புட்டு இருக்குன்னு எண்ணி பார்க்கணும். எண்ணி பார்த்துட்டு உடனே நகையை வாங்கி போடணும். முதல்ல எல்லாத்தையும் பெட்டியில எடுத்து போடுவோம். முதல்ல எடுத்துட்டு போவோம். இதை மறந்துட்டோம் பாரு. எதை பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும், இல்லைன்னா மாட்டிக்குவோம். எப்பாடி அப்பா, ஒரு வழியா அடுப்பு எரியுதுடா சாமி.
இதுவா? இதுதானே ஆறுமுகத்துக்கு ரொம்ப பிடிச்ச படம். அந்த படமே போட்டாங்களா?
அத்தைக்கு காப்பி வேணுமான்னு கேட்போம்.
அத்தை காப்பி எதுவும் வேணுமா? இல்லாமதா அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா.
ஏய், எனக்கு காப்பி வைக்கலான்னு இருக்கேன், அதான் உங்களுக்கு கொஞ்சம் சேர்த்து வைக்கவான்னு கேட்குறேன்.
ஆ சரிம்மா, ஒரு கிளாஸ் சேர்த்து வை.
ஆ சரிங்க அத்தை.
இந்த அரவிந்த் இந்த ஆறுமுகமும் எங்கிட்டு தான் போறாங்கன்னே தெரிய மாட்டேங்குதே. போறாங்க வாராங்க, வீடு தங்க மாட்டேங்கிறாங்க ரெண்டு பேரும்.
கொஞ்ச நேரத்துல இதை மறந்துருப்பேன், இதுதானே ரொம்ப முக்கியம்.
வண்டி சத்தம் கேக்குது, இவன் தான் வந்துட்டான் போல இருக்கு. எமாடி ஆறுமுகமும் வந்துட்டான் போல இருக்கு. அவனுக்கு ஒரு கிளாஸ் சேர்த்து ஊத்தி வைமா.
ஆமா, அந்த மனுஷன் டீயா குடிக்கிறது ஏத்த.
என்ன பெத்த தாயே நீலவேணி.
ஏண்டா பல வாட்டி சொல்லிவிட்டேன் அம்மாவை பேர் சொல்லி கூப்பிடாதேன்னு.
ஆமா ஆமா, பேர் எதுக்கு வச்சாக்கிய? பேர சொல்லி கூப்பிடுறதுக்கு தானே. அப்படி இருக்கும்போது பேர சொல்லி கூப்பிடக்கூடாதாமா? எங்க அவன் மருமவ?
டேய் அவ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா, கூப்பிட்டுக்கிட்டு நல்லா வாங்கி கட்டிக்காத.
யாரு இனிமே இந்த ஐயாவோட ரேஞ்சே வேற. எங்க அவன் மருமவ கூப்பிடு.
நீ உத வாங்குறத யாரால மாத்த முடியும்? எமாடி அமுதா இங்க வாமா.
ஏ அமுதா இங்க வா.
என்னையா திமிரா?
ஏய் ஷோ, சும்மா இனிமே மரியாதை இல்லாமலாம் பேசக்கூடாது. தூக்கி வீசுறத மட்டும் புடி.
அம்மா, யோ என்னையா அது?
என்னவா சேலை துணி வாங்கிட்டு வந்திருக்கேன், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. உங்க வீட்டுல எல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் சேலையை கண்ணால கூட பாத்திருப்பியா? ஆனா உன் புருஷன் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். என்ன தாயே, என்னடா இவன் மருமவளுக்கு வாங்கிட்டு வந்திருக்கானே, நமக்கு வாங்கிட்டு வரலன்னு நினைக்கிறியா? தூக்கி வீசுறேன் புடிச்சுக்கோ.
யோ என்னையா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேலை வாங்கினிய?
நான் என்ன இருநூறு ரூபாய்க்கு சேலை வாங்கி ரெண்டாயிரம் சொல்றேன்னு நினைக்கிறியா? சேலைய பார் தாயே, உனக்கும் அப்படிதான் ஆளுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இங்க பாரு, இதெல்லாம் இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஏது காசு? நீ வேலைக்கும் போறதில்ல ஒன்றும் போறதில்ல. அப்படி இருக்கும்போது எப்படி உனக்கு இதெல்லாம் காசு வந்துச்சு?
ஏய் ஷோ, என்கிட்ட எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, எதனால வந்துச்சு அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்கவே கூடாது. குடுக்கறத வாங்கி வச்சுக்கிட்டு காப்பு சுப்புன்னு இருக்கணும்.
ஏண்டாப்பா வேலைக்கு போன காசு எதுவும் கிடைச்சதுன்னா அதை கொண்டு வந்து வீட்டுல அமுதா கையில கொடுக்கலாம்ல. எம்புட்டு செலவு கிடக்கு வீட்டுல. அரிசி பருப்பு கூட வாங்குறதுக்கு காசு இல்லாம கிடக்கு. இப்படி துணியை வாங்கிட்டு வந்து வைக்கிற.
ஏயா, அஞ்சுக்கு பத்துக்குமே நீ என்கிட்ட கெஞ்சிக்கிட்டு கிடப்ப. இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சேலை, அதுவும் நாலாயிரம் ரூபா. ஆ? ரொம்ப இதா போய்கிட்டு இருக்கு. எப்படி வந்துச்சுன்னு ஒழுங்கா சொல்லு.
கேரு, முதல்ல சொன்னதுதான் இப்பயும் சொல்றேன். எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, எதனால வந்துச்சுன்னு கேட்காத. குடுக்கறத வாங்கிட்டு கப்பு சுப்புன்னு கடை. அப்புறம் அந்த வீட்டுல மளிகை ஜாமான்ல அரிசியில அது இல்லை இதுலன்னு என்கிட்ட அது இதுன்னு சொல்லக்கூடாது. எல்லாத்துக்கும் மொத்தமா கட்டிட்டு பாய் கடையில காசு இனி மாசம் மாசம் வரும். அதை வாங்கி தின்னுபுட்டு கம்முன்னு வீட்டோட கிடக்கணும். அதை விட்டுப்புட்டு என்கிட்ட நீ ஏன் அப்படி பண்ற அப்படி பண்றதுலாம் கேட்கக்கூடாது.
என்னம்மா இவன் இப்படி சொல்றான்?
நீ சொல்றதெல்லாம் பார்த்தா இந்த பணம் எதுவும் நல்ல விதமா வந்த மாதிரி தெரியலையே. எங்கிட்டும் களவாணித்தனம் பண்ணியா?
உன் புத்தி இருக்கே புத்தி, அது என்னைக்கு அந்த மாதிரி தான் யோசிக்கும், நல்ல விதமாவே யோசிக்காது.
எப்படி வேணாலும் யோசிக்கட்டும். இதெல்லாம் வாங்குறதுக்கு உனக்கு காசு ஏது, அதை சொல்லு.
யார் அதை பத்தி மட்டும் கேட்கக்கூடாது. கொஞ்ச நேரத்துல மளிகை ஜாமான் வரும், அதை வாங்கி வச்சுக்கிட்டு சமைச்சு போடுற வழியை பாருங்க. வாய்க்கு ருசியா சமைங்கன்னா ஏதோ வத்தலும் தொத்தலுமா செஞ்சுக்கிட்டு வாயில கூட வைக்க முடியல. நல்லா நறுக்கு சுருக்குன்னு வைங்க.
என்னம்மா இப்படி பேசிட்டு போறான்?
அத்தை, இது ஏதோ சரியில்லை அத்தை. இந்த மனுஷன் பண்றதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு. இது நல்ல விதமா வந்தா கூட நான் ஏதோன்னு ஏத்துக்குவேன். ஆனா இந்த மனுஷன் இத்தனை வருஷமா காசு காசுன்னு ஏன்ட்ட கேட்பது. ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி கண்ணு முன்னு தெரியாம தாறுமாறா செலவு பண்றது. நேத்து கூட துணி துவைக்கும் போது பாக்கெட்ல ஏழ்நூறு ரூபா காசு இருந்துச்சு. இந்த காசெல்லாம் எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னே தெரியல. இதனால ஏதாவது பிரச்சனை வருமோன்னு எனக்கு பயமா இருக்கத்த. இவர் ஊதாரியா இருக்கும்போது கூட நான் எப்படியோ வாழ்க்கையை நடத்திட்டேன். ஆனா இன்னைக்கு இப்படியெல்லாம் வரும்போது தான் பயமா இருக்கு எனக்கு.
எம்மாடி பயப்படாதம்மா, அப்படிலாம் எதுவும் இவன் தப்பு பண்ண மாட்டான்.
ஏத்த அப்படின்னு நீங்க சொல்றீங்க. வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல இருக்கிற ஒருத்தனுக்கு இத்தனை வருஷத்துல இல்லாத ஒரு பணம் இப்ப எப்படி வந்துச்சு? எனக்கு பயமா இருக்கத்த.
சரி விடுமா, என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
கடவுளே, இந்த மனுஷன் எந்த வில்லங்கத்தையும் இழுத்துட்டு வந்துடக்கூடாது. எனக்கு பயமா இருக்குது. இப்படி உழைக்காத காசு உடம்புல ஒட்டாது. இப்படி இந்த ஆளு கொண்டு வர துணியும் இந்த பொருளும் எதுவுமே நான் ஆசைப்பட்டது கிடையாது. இப்ப என்ன பண்றது? இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு முதல்ல நான் கண்டுபிடிச்சாகணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் ஸ்ரீதேவி, ஆலன் ஜோஷுவா. நீங்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.